Hello friends, Iniya Mary Veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான செம்பருத்தி பூவில் டீ எப்படி போடலான்னு பார்க்கலாமா? இதில் நம்ம இஞ்சி போடாதனால தான் செம்பருத்தி பூ கலர் வராமல் இருக்குது. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. இப்போ நம்ம செம்பருத்தி பூ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதில் உள்ள மகரந்தத்தையும் அந்த கீழே உள்ள காம்பையும் எடுத்துட்டு ஒரு நாலு செம்பருத்தி பூ எடுத்திருக்கோம். இந்த செம்பருத்தி பூ வந்து நம்ம ரெண்டு பேருக்கு டீ குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா நாலு பேர் குடிக்கலாம். ஆனால் நான் ரெண்டு பெரிய டம்ளர் அளவுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர் வச்சுருப்போம்ல, அந்த டம்ளரில் பெரிய டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சோண்டு இது போடலாம். என்னது தெரியுமா? ஒரு துண்டு பட்டை, அப்புறமாட்டி ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி. இந்த இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இஞ்சி போட்டால் அந்த செம்பருத்தி பூ கலர் வந்து மாறிடும், வேறு கருப்பு கலரில் மாறிடும். நான் வந்து இஞ்சி உடம்புக்கு சேர்த்துக்கணுங்கிறதுனால நான் இஞ்சி சேர்த்துருக்கேன். ஆனால் இது சேர்க்கலாமா கூடாதான்னு தெரியல, தெரிஞ்சிருந்தால் யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ தான் முத முத இனியா மேரி வீடு சேனலை பார்க்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, ஓகேவா? அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவுக்கு அப்படியே கூட குடிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இனிப்பு போட்டே குடிச்சு பழகிட்டோமா, அதனால் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் போட்டு, குறைவாக, ரொம்ப சீனி போடாமல் குறைவான அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு அதை வடிகட்டி நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட செம்பருத்தி டீ ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.